கலித்தொகை - மருதக் கலி அகன் துறை அணி பெற புதலோடு தாழ்ந்த பகன்றைப் பூ உற நீண்ட பாசடைத் தாமரை கண் போர ஒளி விட்ட வெள்ளிய வள்ளத்தான் தன் கமழ் நறுந் தேறல் உண்பவள் முகம் போல வண் பிணி தலை விடூஉம் வயல் அணி நல் ஊர். நோதக்காய்து என நின்னை நொந்தீவார் இல் வழி. தீது இலேன் யான் என தேற்றிய வருதிமன் நெகிழ் தொடி இளையவர் இடை முலை தாது சோர்ந்து இதழ் வனப்பு இழந்த நின் கண்ணி வந்து உரையாக்கால். கனற்றி நீ செய்வது கடிந்தீவார் இல்வழி. மனத்தில் தீது இலன் என மயக்கிய வருதிமன் அலமரல் உன் கண்ணார் ஆய் கோதை குழைத்த நின் மலர் மார்பின் மருப்பட்ட சாந்தம் வந்து உரையாக்கால் என்னை நீ செய்யினும் உரைத்தீவார் இல்வழி. முன் அடி பணிந்து எம்மை உணர்த்திய வருதிமன் நிரை தொடி நல்லவர் துணங்கையுள் தலை கொள்ள கரையிடை கிழிந்த நின் காழகம் வந்து உரையாக்கால் என ஆங்கு மண்டு நீர் ஆரா மலி கடல் போலும் நின் தண்டா பரத்தை தலை கொள்ள நாளும் புல தகைப் பெண்டிரைத் தேற்றி மற்று யாம் நின் தோலாமோ நின் பொய் மருண்டு. உன் நல்ல ஊரில் அகலமான துறைகளில் அழகாக புதர்களுடன் சாய்ந்து வளர்ந்த பகன்றை பூக்களின் மேல் நீண்டிருக்கும் தாமரை மலர்கள் கண்ணை பறிக்கும் ஒளி வீசும் வெள்ளை நிறத்தாள்களை உடையனவாக குளிர்ச்சியான மணம் கமழும் கள்ளை அருந்தும் பெண்ணின் முகம் போல அழகிய இதழ்களின் கட்டை அவிழ்த்து மலரும் வயல்கள் சூழ்ந்த நல்ல ஊரை உடைய தலைவனே! நான் பழிச்சொல்லுக்குரியவன் என்று உன்னை யாராவது பழிக்கும்போது அல்லாமல் நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று சமாதானம் சொல்லி வருகிறாய். ஆனால் கழன்ற வளையல்களை அணிந்த இளம் பெண்களின் பரத்தையரின் மார்பகங்களுக்கு இடையில் உதிர்ந்த பூந்தாது பட்டு அழகு குன்றிய உன் மாலைகள் வந்து உன் உண்மையைச் சொல்லாமல் இருந்தால் தானே உன் பொய் செல்லும். என் மீது கோபம் கொண்டு நீ செய்யும் செயல்களைத் தடுப்பவர் யாரும் இல்லாதபோது என் மனதில் எந்த கெட்ட எண்ணமும் இல்லை என்று நீ என்னை ஏமாற்றுகிறாய். ஆனால் அசைந்த மை தீட்டிய கண்களை உடைய அந்த பெண்களின் பரத்தையரின் சிறந்த மாலைகள் பட்டு உன் விரிந்த மார்பில் கரை படிந்திருக்கும் சந்தனம் வந்து உன் உண்மையைச் சொல்லாமல் இருந்தால் தானே உன் பொய் செல்லும். நீ என்ன செய்தாலும் உனக்குத் தவறு என்று எடுத்துரைப்பவர் இல்லாதபோது என் காலடியில் விழுந்து வணங்கி என்னை நம்ப வைப்பதற்காக வருகிறாய். ஆனால் வரிசையான வளையல்களை அணிந்த அந்த நல்ல பெண்களின் பரத்தையரின் துணங்கை கூத்தின் போது உன் ஆடை இடுப்பில் கிழிந்த சம்பவம் வந்து உன் உண்மையைச் சொல்லாமல் இருந்தால் தானே உன் பொய் செல்லும். இப்படி பெருகிவரும் நீர் ஒருபோதும் நிறையாத கடலைப் போல உன் ஓயாத பரத்தையர் உறவு ஒவ்வொரு நாளும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இதனால் வருந்தும் தன்மை உடைய மற்ற பெண்களையும் நீ சமாதானப்படுத்துகிறாய். ஆனால் நாங்களோ, நான் மட்டும் உன் பொய்களை நம்பி ஏமாந்து போக வேண்டுமா?
சுருக்கம்: தலைவன் தன் பரத்தையர் உறவை மறைக்கப் பல பொய்களைச் சொல்கிறான். ஆனால் அவனின் மாலைகளில் படிந்த பூந்தாது, மார்பில் படிந்த சந்தனக் கறை, கிழிந்த ஆடை போன்ற உடல்ரீதியான அடையாளங்கள் அவனின் உண்மையை வெளிப்படுத்துகின்றன. கடல் போல பெருகும் அவனது ஓயாத பரத்தையர் உறவு நாளுக்கு நாள் அதிகமாகிறது. மற்ற பெண்களையும் சமாதானப்படுத்தும் அவன் தன்னை மட்டும் ஏமாற்ற முடியுமா என்று தலைவி கேள்வி எழுப்புகிறாள். அவனின் பொய்யான வார்த்தைகளை நம்ப மறுக்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.